வணக்கம். Mithuna rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்க சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பது மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வரப்போகிறது. இதுவரை எந்த முயற்சி செய்தாலும் நடக்காத காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்கப் போகிறது. வளர்ச்சி என்பது அதிகரிக்கக்கூடிய நேரம். ஏதாவது சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு விலகி இருந்தால் தானாக வந்து இணையக்கூடிய நேரம். 2.5 ஆண்டு காலமாக நடைபெறாமல் இருந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது உடனுக்குடன் நடந்து உங்களை மன மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கை நழுவி போன பூர்வீக சொத்துக்களை திரும்பி பெறக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். மாதம் பிறக்கும் பொழுது பார்த்தோமானால் 9ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஒளிமயமான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அது. அதேபோல் குரு பலனும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 10 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு என்றாலும் கூட அவருடைய பார்வையின் பலனால் 3, 5, 7, அதாவது உங்கள் ராசிக்கு 3, 5, 7 இந்த இடங்களிலெல்லாம் அவருடைய பார்வை பதிகிறது. சகோதர ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு சாதகமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பிரச்சனைகள் இருந்தால் அடியோடு மறைந்துவிடும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் உங்களால் உங்கள் இல்லத்தில் நடக்கும். உங்கள் ராசிக்கு ஜனவரி 19ஆம் தேதி, அதாவது தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரை 5, 12 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 7ஆம் இடத்திற்கு வந்து அமரும் பொழுது திருமண வயதில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து விடுவார். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க ஒத்துழைப்பு தருவார். புது வண்டி வாகனங்களை வாங்குவதற்கு உங்களுக்கு உறுதியான ஒரு பணத்தை கண்டிப்பாக தருவார் குரு பகவான். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மகர ராசியில் வந்து புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிநாதனாகவும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற புதனாக இருந்தாலும் கூட மறைவிடத்தில் வந்து அமரும் நேரம் நல்ல நேரம். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மகர ராசியில் சென்று செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். அவர் உச்சம் பெற்று அங்கு அமரக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். ஆரோக்கிய தொல்லைகள் இருந்தாலும் கூட நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது போன்ற நல்ல பழக்க வழக்கங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. புது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் புது பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரம் கொடிக்கட்டி பறக்கும். உத்தியோகத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். நல்ல திருப்தி தரக்கூடிய பல ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் இல்லத்திற்கு வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அற்புதமான பல பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உங்களுக்கு பிறந்தே விட்டது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.